வணக்கம்
வணக்கம் வணக்கம். கோவிந்தா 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 கோவிந்தா. நைனாமலை வரதராஜ பெருமாள் ஆஞ்சநேயர் உடைய திருவருளால் எல்லோரும் நல்லா இருக்கணுங்க.
சார். இது வந்து நீங்க எத்தனை ஆண்டு காலமா செய்றீங்க? உங்க தாத்தா இருந்து?
ஒரு 100 வருஷங்களா இருக்குங்க. இப்போ நான் 40 வருஷமா தத்தெடுத்த மாதிரி நான் நீர்மோர் ஊற்றிட்டு இருக்குங்க.
ஓ, டெய்லி நீர்மோர் ஊத்துறீங்க.
டெய்லி நீர்மோர் குரங்கு ஊற்றிட்டு மேலே போயிட்டு வருவோங்க சார். அந்த குழியை காட்டுங்க சார்.
அதான் அதாங்க.
அந்த குழியில் கமஞ்சோறு ஊற்றவே இன்னைக்கு கமஞ்சோறு மறந்துட்டாங்க. ஆக்கி வச்சது மறந்துட்டோங்க சார்.
சரி சரி சார். ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டரு தயிர்?
குறைஞ்சது சனிக்கிழமை 40 லிட்டருங்க.
ஓ, 40 லிட்டர்.
சாதாரண ஒரு 5 லிட்டருங்க. கும்பல் வராதுங்க.
சரி சரி. உங்களோட முயற்சி பெரிய முயற்சி தான்.
பெரட்டாசியில் 200 லிட்டரு வாங்கினுங்க முத வாரம், ரெண்டாவது வாரம் 250, மூணாவது வாரம் 300, நாலாவது வாரம் 350, இப்படி 400 லிட்டர் கூட கடைசி வாரம்லாம் பலப்பட்ட வாரம் எல்லா ஜாதியும் கடைசி வாரம் வர்றாங்க.
சார், உங்க பங்காளிகளாம் வர்றாங்களா?
அவங்களுடைய பங்கு ஒரு 1/2 லிட்டரு, 1 லிட்டர், ஒரு 10 லிட்டரு, 5 லிட்டரு ஊற்றுறாங்க.
நம்மளாட்ட வர்றவங்க ஆழ்வார்கள் கொடுக்க வேண்டியதான்.
ஆழ்வார்கள் நமக்கு கொடுப்பாலும் சரி கொடுக்கலாலும் சரி நமக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் 400 லிட்டரு வாங்கணுங்க.
எப்படி சார் சத்துணவு வந்துட்டு இவ்வளவு வேலை செய்றீங்க?
அப்போ நம்ம 12 மணிக்கு போனாலும் எந்த அதிகாரியும் நம்மளை ஒரு தனித்தளிச்சு விட்டாங்க சார்.
ஆஹா.
இப்போ நிரந்தரமாக சிறைப்பறவையாக இருந்தேன் கட்டுப்பாடோட.
ம்.
இப்போ ரிட்டையர்ட் ஆனதுனால முழு விடுதலையோடு இருக்கிறேங்க.
இது கரண்ட் சர்வீஸ் வாங்கி எல்லாம்.
கரண்ட் சர்வீஸுங்க. அந்த குண்டாலாம் பிச்சை எடுத்து வாங்கி, அந்த டம்ளர் 30 டம்ளர் வாங்கி, அதில் plastic tumbler, one use tumbler மக்களுக்கு, ஏன்னா ஒரு சிலருக்கு ஆகாதும்பாங்க, அதனால் அந்த துருவ டம்ளர் வாங்கியிருக்குங்க.
ஓ ஓ, ஆமாம் ஆமாம். சரி சரி சார். இன்னைக்கு மோர் மட்டும்
மோருங்க. அந்த கம்மஞ்சோறு ஆக்குனது கொண்டு வரலைங்க, ஞாபகத்தில் இல்லை.
கொண்டு வந்திருக்கலாம்
தினம் மேலே போயிட்டு வந்துட்டோங்க சார். தினம் இதான் வேலைங்க.
டெய்லி.
1 லட்சம் ஜீவராசிகளுக்கு என்னால் முடிஞ்சு செய்கிறேங்க. 100 நாய்ங்க சாப்பாடு, ஏதோ ஒரு பண்ணு, 1000 குரங்குகள், ஒரு லட்சக்கணக்கான எறும்புகளுக்கு அப்படி கொஞ்சோண்டு போட்டால் லட்சக்கணக்கான ஒரு 100 1000 வந்துடுதுங்க.
இதெல்லாம் நீங்க தங்கி இருக்கிற இடம், இதெல்லாம் தொட்டி.
இதுதான் நம்ம தொட்டிங்க.
ஓ, இது நீங்க கட்டின தொட்டி.
ஆமாங்க, இது நம்ம இது தாத்தா காலத்து காலம் ஆகிட்டாருங்க, சொந்தமாக கட்டினாங்க.
இது இதை பத்தி சொல்லுங்க.
இது தாத்தா தொட்டிங்க. இது தாத்தா கட்டினாருங்க, ஓப்பன் தொட்டி. அதில் வந்து எந்த இதுவும் இல்லாமல் ஆழமழை உழுவ, குரங்குக்கு குதிக்க, வெய்ய காலத்தில் குதிக்க, கக்கூசு அது போக வர அது புழு வச்சிருதுங்க.
ஓ, தண்ணி சுத்தமா இல்லை.
சுத்தம் இல்லைங்க, அசமாக டிச்சு தண்ணியோட மோசம் ஆயிடுச்சுங்க.
ஓ, அதனால வந்து நீங்க
அப்புறம் அது ஒன்றும் யாரும் சொல்லலைங்க, எனக்கு வழிகாட்டியும் இல்லை வெளிகாட்டியும் இல்லை, எந்த ஒரு இது ஒரு சொல்லும் கிடையாதுங்க. நானாக அந்த தாத்தானுடைய ஒரு உள்ள பூந்து ஒரு இது சாமி வந்த மாதிரி போய் தொட்டி போட்டாகணும் அப்படின்னு மேலே மோல்டு போட்டோம் சார்.
ஓ சரி.
மோல்டு போட்ட பிற்பாடு அப்புறம் ஒரு 2 வாரம் கழிச்சு எனக்கு ஒரு யோசனை, தாத்தானுடைய ஆவி வந்த மாதிரி மேலே குரங்கு என்ன பண்ணும், முட்டாளாட்டம்
ஓ, மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, விலங்குகளுக்கும்.
குரங்குக்கும் குடிக்கிறதுக்கு, குரங்குகளுக்குங்க.
அந்த தொட்டி அப்போல்லாம் இறைச்சி தண்ணி நடத்துனாங்க நீர்மோர்.
ஓ, கிணறு எங்க இருக்குங்க?
இப்போ நான் கிணறு அங்கே பக்கத்துல தொட்டிக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த தொட்டிக்கு பின்னாடி இருக்குங்க.
அப்படின்னு இப்ப என்ன இருக்கா?
தண்ணி இல்லை, உயரம் திருடு போயிட்டானுங்க குடிகாரனுங்க.
ஓ, இதான் குரங்கு குடிக்கிற தண்ணி தொட்டி.
இது வந்து போர் தண்ணி, போர் தண்ணி இல்லைனாலும் அது மின்னாமலையார் பொறுப்புங்க. அப்புறம் இல்லைன்னா இந்த இது போர் வராதுங்க, போர் தண்ணி.
ஓஹோ, குரங்கு குடிக்கிற நிகழ்ச்சி நடக்குது.
அடுத்து இவர்கிட்ட ராமலிங்கம் எம்எல்ஏ கிட்ட சொன்னா அது தண்ணி விட்டுட்டாருங்க.
ரைட் ரைட், சிறப்பான தண்ணி வாழை மரம்.
அந்த மகாராசம் பாருங்க, குரம் குடிக்கிறதுக்கு அருமையாக, அதுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் 2 நாளைக்கு ஒருத்தக்கு 3 நாளைக்கு ஒருத்தக்கு குடிக்க விட்டுறதுங்க, புழு வைக்காத இருக்கிறதுக்கு.
ஓ, அதான் தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க.
அதெல்லாம் ஆண்டவனுடைய தாத்தானுடைய ஒரு பெரிய அவருடைய அவர் தான் 3 மணிக்கு முதல்ல எழுந்திருக்கிறது கஷ்டமாக இருந்தது. இப்போ அது தினமும் 3 மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க. நாளைக்கு கிரிவலம் வர்றீங்க சார், வரத பெருமாள் உடையார்.
அவர் பேர் சார்? ஓ, அவர் தான் இந்த ஆஞ்சநேயர் வச்சதுன்னு சொன்னீங்க.
அந்த ஆஞ்சநேயர் துக்குளியோண்டு ஒரு ஜான் சாமியை ஒரு ரெண்டு முழம் இருக்கும், ஒரு 6 அடி உயரத்தில் வச்சிருக்காருங்க அந்த சாமியை.
ரைட் ரைட் ரைட், நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து டெய்லி.
3 மணிக்கு ரெகுலர் எந்திரிக்கிறாங்க. ஆமாம் ஆமாங்க, அதாவது எந்த இதுவும் காரணம் கிடையாதுங்க.
சரிங்க, இது இல்லாத நீங்க கிரிவலம் வர்றேங்கிறீங்க, கிரிவலம் எப்படி போயிட்டு எப்படி வர்றீங்க
கிரிவலம் போயந்த களங்காணி, திருமலப்பட்டி, திருமலப்பட்டி பிரிவு ரோடு, காலப்பநாயக்கம்பட்டி, துத்திகுளம், புலமக்கள், ராசாகொண்டூர் ரோடு.
சொல்லுங்க
இது வரைக்கும் 9 தக்க கிரிவலம் வந்துட்டாங்க. இது கிரிவல பாதை, நிரந்தர பாதை. எனக்கு அவசரம்னு
சார். என்ன கரடு போட்டா இருக்குது, நடக்கவே முடியாது இருக்குது, கிரிவல பாதைங்கிறீங்க.
ரோடு தான் சார் இது. நாங்கள் அவசர கால்பனாம்பட்டியிலிருந்து குறுக்கோழியில் வந்துட்டாங்க இந்த கரெக்டில்.
ஓ, சரி சரி சரி.
9 மணிக்கு ஆரம்பிச்சாங்க அன்னைக்கு கிரிவலி பாதை.
ஓ
மயக்கம் வந்துடுறதுனால மெயின் ரோட்டில் போனால் லேட்டாகும்ட்டு இந்த குறுக்கோழியில் வர்றாங்க கால்பனாம்பட்டியிலிருந்து.
சார், இதுல பாம்பு கிம்பெல்லாம் நிறைய இருக்குமே.
அது உண்மைதான் சார், இருக்கலாம். நம்ம கண்ணில் தென்பட மாட்டேங்குது. ஆனால் இந்த மாதிரி பாதையில் ஏதாவது ஒன்றா வம்புங்க, 400 பேர் 500 பேர் வரும்போது. அதனால் இப்போ மெயின் ரோடு கரெக்டாக 3 மணிக்குன்னா 9 மணிக்கெலாம் நயனாமலைக்கே வந்துடலாம். புறப்பட்ட இடத்துக்கு
இந்த தேர்லயே பெரிய நட்டுவாக்கிலாம் இந்த பக்கம் இருக்குமா சார்?
நிறைய இருக்குங்க சார்.
ஆஹா.
நான் என்னையே கொத்திருக்கு மேலேங்க.
ஓ, இந்த பாதையில கொஞ்சம் கவனமா தான் வரணும்.
இந்த பாதை நாங்கள் அவசர அடியில் வந்த ஒரே நாள் மட்டுங்க.
ஓ,
9 தக்க ஒரே ஒரு கிரிவலத்துக்கு வந்தாங்க. இது நாளைக்கும் கிரிவலம் வர்றோங்க பௌர்ணமிக்கு. 3 மணிக்கு வரச்சா கரெக்டாக அதிகபட்சம் 9 மணிக்கெல்லாம் வந்துடுவோங்க.
சரி சார், சொல்லுங்க.
ஐயா கோடான கோடி நன்றிங்கய்யா. கிரிவலம் யாராவது வர்ற மாதிரி இருந்தால் காலையில் 3 மணிக்கு புறப்பட்டா அதிகபட்சம் 9 மணிக்கு அதே புறப்பட்ட இடத்துக்கு நயனாமலை அடிவாரத்துக்கு வந்துடலாம்.
இந்த மோருக்கு, கம்மஞ்சோத்துக்கு, தினம் ஏறுறதுக்கு அனுமாருக்கு வாழைப்பழம், கம்மஞ்சோறு, சக்கரை பொங்கல், புளிசோறு ஏதோ ஒன்று மாறுங்க.
எந்த தொந்தரவும் இல்லை.
அரிசியும் இரும்புக்கு அப்படியே போட்டுக்கிட்டே போகிறாங்க. ஏதோ மக்கள் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ சன்மானங்கள் இருந்தால் அது ஒரு பெரிய
இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பா செஞ்சுட்டு இருக்கலாம். தொடர்ந்து
தொடர்ந்து இன்னும் சீரும் சிறப்பாக செய்யலாங்க.
இப்பயே செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அந்த பணி தொடர்ந்து நடக்க.
செஞ்சிட்டு இருக்க தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் நல்லா நடக்குங்க. மேலேயும் வந்து அனாதையாக இருக்குதுங்க. ரோடு போட்டால் மக்கள் வருவாங்க. இப்போ ரோடு இல்லாதனால தனியாக முந்தானத்தெல்லாம் போகும்போது யாரும் இல்லை, நான் ஒருத்தன் தாங்க.
அது சாமிகளுக்கு அனுமார்களுக்கு வாழைப்பழம் போட்டுக்கிட்டு அப்படியே அரிசிகள் போட்டுக்கிட்டு மக்களுக்கு தெரிஞ்ச இது சன்மானங்கள் ஏதாவது பண்ணு கிண்ணு ஏதாவது வாங்குறதுக்கு, ஏதாவது மோருக்கு கம்மஞ்சோத்துக்கு உதவி பண்ணால் அந்த தொட்டிக்கு பழுது பார்க்கறதுக்கு, தொட்டி வருஷத்துக்கு சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு, கரண்ட் பணம் இதுக்கு ஏதோ ஒரு இது உங்களால் முடிஞ்சது மக்களுடைய இது.
சரி, உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க அப்படியா?
97 91 64 26 17ங்க ஐயா.
தொடர்பு கொள்ளா இந்த ஃபோன் நம்பர் தொடர்பு கொள்ள.
தொடர்புக்கு இந்த தொடர்பு கொள்ளுங்க.
சரி
மகாகோடி உங்கள் பிள்ளைங்களுக்கு பிள்ளை பிள்ளை தலைமுறைக்கு சொத்து சுகத்தோட தர்மத்தின் தர்மம் தலைகாக்குங்க. இந்த பாருங்க, 14 தையல் போட்டது கீழே ஒருத்தன் குடிகாரன் கொடுத்துட்டான். தர்மம் தலைகாக்குங்கிறது இதாங்க. 16 தையல் 14 தையல் போட்டதுங்க.
சரி சரி சார், வணக்கம்.
சரிங்க, நன்றிங்க நன்றிங்க. கோடான கோடி பார்த்து தொட்டு கேட்குறேங்க. உங்களால் முடிஞ்ச சிறு உதவிகள் செய்யுங்க எல்லாரும்.